This is Nivetha. Welcome to my Sai Nivi's Lifestyle channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோடைய கண்டினியூஷன் தான். அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இங்கே லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறதுக்கு உண்டான நாள். அன்றைக்கி வந்து கிளம்பியாச்சு ஊருக்கு. அன்றைக்கி வந்து அம்மாட்ட சொன்னேன்னா காலிஃப்ளவர் இருந்தது. சரி நான் உங்களுக்கு காலிஃப்ளவர் சாம்பார் வச்சு கொடுத்துட்றேன், காலையில் நீங்கள் வந்து வெறும் சாதம் மட்டும் வச்சுட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சு கொடுத்தேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே என்னுடைய சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி மீன் வயலில் வந்து பார்த்திங்கன்னா சைடு கேப்பில் வந்து ஆம்லேட்டும் வந்து ரெடி பண்ணி இருந்தாச்சு. சிம்பிளாக சாப்பிட்டா போதும். ஏன்னா நம்ம வந்து அப்போ தான் ஹோட்டலில் வந்து நல்லா சாப்பிட்டதுனால நைட்டு ட்ராவலுன்றதுனால ஆம்லேட் மட்டும் போதும் அப்படின்னு வந்து வச்சாச்சு. சூப்பர் டூப்பராக வந்து இருந்ததுங்க ஆம்லேட்டு. இது கூட வந்து லெமன் டீ. ஸோ அம்மாவோட ரிவ்யூ நீங்கள் டேரெக்டாகவே கேளுங்க. அம்மா சாம்பார் எப்படி இருந்துச்சு? நைட் டின்னர் எப்படி?
அம்மா எனக்கு
சாம்பார் செம்ம டேஸ்ட்டு. கல்யாண வீட்டு சாம்பார் தோத்து போயிடும்.
ஆஹா ஆ
மாசு. நீ உன்னோட இந்த சேனலில் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீ இதை போட்டு விடு, சாம்பார் பொடி போட்டு விடு, அதை செய்து பார்க்கட்டும், வேற லெவலில் இருக்கணும், அவங்களே கமெண்ட் கொடுப்பாங்க.
ஓகே
இன்னொன்று, அந்த சாம்பாருக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது, இப்படி ஒரு ஆம்லேட் சாப்பிட்டதே கிடையாது. அதை யார் செஞ்சா, அது எப்படி செய்யணும் அப்படின்றத கூடிய சீக்கிரம் நம்ம சேனல்ல வந்துடும், பார்த்துக்கங்க.
வந்துரும் ஆமா.
இப்போ
இப்போ இப்போ சுட சுட லெமன் டீ.
சுடசமா லெமன் டீ வந்து வேற லெவலா நம்ம சதீஷ் வந்து போடுவாரு.
ஆ
நேத்து ரைஸும் நம்மள போட்டாரு இவர் தான். பட் அப்புறம் சாம்பார் வந்து சூப்பராக டேலண்டாக இருக்கும்.
அப்படியா?
நம்ம சாம்பார் அம்மாவுக்கு சாப்பாடு. அப்புறம் நம்ம கூடிய சீக்கிரம் வீடியோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை கமெண்ட் பண்ணுங்க, நிறைய பேரும் சந்தோஷம் பாருங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Thank you thank you தங்கமே, thank you.
Thank you, bye.
பாய்.
என்னப்பா இந்த தடவை வந்து ரீல்ஸே எடுக்கல? எப்பா ரீல்ஸே எடுக்கலையேப்பா.
ம் என்ன பண்றது என்ன பண்றது? ரீல்ஸ் எடுக்கலைன்னா அதுக்கு நீ ஒத்துழைக்கல, டைம் இல்லை.
எடுக்க ஆ ஒத்துழைக்கலன்னு சொன்னேன்னா அவ்வளோதான்.
பேஷ் பேஷ். என் மக வைக்கிற சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர். கிளம்பணும் அப்படின்னாலே எனக்கு வந்து மூஞ்சியே சுருங்கி போயிடும், என்னடா கிளம்புறோம் அப்படின்னு. அந்த கிளம்புற நாளும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கட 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 கடன்னு ஓடி போயிருங்க. அது எப்படி ஓடுதுன்னே தெரியாது.
இப்போ தான் எந்திரிச்ச மாதிரி இருக்கும். சமைப்போம், அந்த சாப்பிடுவோம், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு கிளம்புன மாதிரி ஆகிடும். அந்த சண்டே மட்டும் எப்பயுமே குடு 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 குடுன்னு ஓடுங்க. ஸோ வீட்டை பூட்டிட்டு வந்து கிளம்பியாச்சு. என்னங்கம்மா என்னங்கம்மா அப்படின்ட்டே தான் இருப்பேன், மனசே கேட்காது. ஆனாலும் என்ன பண்ணுறது, கிளம்பி தானே ஆகணும். அப்புறம் மாட்டுத்தாவணியில் தான் வந்து பஸ்ஸும் ஏறுவோம் பார்த்துக்கோங்க. அன்றைக்கி வந்து பூ எப்பயுமே மேக்ஸிமம் வந்து ஊருக்கு போகிறப்ப பூ வந்து எனக்கு வாங்கிட்டும் போயிடுவேன், அன்றைக்கி தலைக்கும் வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம மதுரை மல்லி வந்து நம்மளை வந்து வா வான்னு கூப்பிட்டுடும். ஸோ அதை வாங்கி வச்சுக்குவேங்க. அன்றைக்கி வந்து கருப்பு வெத்தலையுமே பார்த்தேன். ஸோ அந்த கருப்பு வெத்தலையுமே வாங்கிட்டேன். கால்சியம் வந்து நிறையா இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ரெக்னென்சி டைம்ஸில் வந்து அடிக்கடி போட்டேன் அந்த ஹார்ட் ப அந்த ஹார்ட் பர்ன் வந்து இருந்துகிட்டே இருக்கும், நெஞ்செரிச்சல். ஸோ அதுக்காகவே நான் போட்டேன். அடுத்து வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. நம்ம மட்டும்தான் அந்த பஸ்ஸுக்கு வந்து நிற்கிறோன்னு பார்த்தா நிறையா மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க வீட்டில் இருந்து கிளம்பி அடுத்து நம்மளுடைய வேலைக்காக வந்து கிளம்பிட்டு இருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, லைஃப் ஹேஸ் டு மூவ் ஆன்ல. அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்க்கணும். அடுத்து லீவுனா அடுத்த லீவுக்கு வரப்போகிறோம். ஆனால் எந்த ஒரு லீவும் வந்து முடிஞ்சு திரும்பி கிளம்புறப்போ திரும்பி அதே அந்த கவலை மட்டும் ரீட்டைன் ஆகிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. ஸோ நாங்கள் வந்து இந்த ராயல் ட்ராவல்ஸ் தான் மேக்ஸிமம் வந்து வரோம். ஏன்னா எங்களுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக கீப்பப் ஆகும். இன்னொன்று வந்து ஸ்பேஸு எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பஸ்ஸு. ஸோ பர்சனலி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீட்டே கிடைக்கல, ஃபஸ்ட்டு சீட்டு தான் லோயரு. ஸோ உள்ளே வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணோம். எங்கள் அம்மா அப்பா வந்து உள்ளே வந்து இறக்கி விட்டுட்டு சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். இந்த சாயை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. மேலே ஏறுவான், கீழே இறங்குவான், மேலே ஏறுவான், கீழே இறங்குவான். பட் வந்து வந்து அவனுக்கு ஃப்ளைட்டோ ட்ரெயினோ தவிர இந்த பஸ்ஸு ட்ராவல் தான் வந்து சாய்க்குட்டிக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹாப்பி ஆகிடுவான், குஷி ஆகிடுவான் அந்த மாதிரி நம்ம வந்து பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னாலே. ஸோ ஒரு எட்டரை மணிக்கு ஏறணும் அப்படின்னா காலையில் அஞ்சு அஞ்சு பத்துக்கெலாம் வந்து ரீச் ஆகிடுவாங்க. ஸோ அப்படின்னா தான் வந்து எங்களுக்கும் எங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டு அடுத்தடுத்து குளிச்சுட்டு ஆளாளுக்கு அவங்கவுங்க வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ அம்மா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இன்னும் பஸ் எடுக்கலை. ஏன்னா அவங்களும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும். அதனால் வந்து நான் கிளம்ப சொல்லிடுவேன். மூவ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண விட மாட்டேன், கிளம்ப சொல்லியாச்சு. இது வந்து அவங்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான் வீடியோ எடுத்தது. ஸோ கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இங்கே ஒரு எயிட் தேர்ட்டிக்கு ஏறுவோமா. இங்கேருந்து காளவாசல் போய் காளவாசல் தாண்டி கொஞ்சம் தூரம் ஒரு பறவை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டே வருவோம், பேசிக்கிட்டே வருவோம். அது அந்நேரம் வரைக்கும் கொஞ்சம் அங்கங்கே ரெண்டு ஸ்டாப் இருக்கும். மாப்பாளையமாக அடுத்து அங்கிட்டு வந்து காளவாசலுக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் டிராஃபிக்கும் இருக்குமா, மெது மெதுவாக தான் போகும். அது வரைக்கும் பேசிக்கிட்டே கொஞ்சம் நேரம் வந்துட்டுருப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடையை சாத்தி தூங்க போயிடுவோம். ஸோ இதுதான் இருக்கும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான டிராஃபிக்குங்க, பயங்கரமான டிராஃபிக்கு. அடுத்து ஃபுல்லாக முகூர்த்தம் இருக்குது, அதனால ஃபுல் டிராஃபிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலவே டிராஃபிக் தான். சீட்டுமே ஃபுல்லாகிடுச்சு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அடுத்து ஃபுல்லாகிடுச்சு. அது வரைக்கும் இந்த சாய்க்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விளாண்டுக்கிட்டே இருந்தார்.
ஸோ அன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூருக்கு ஒரு அஞ்சே ஹாலுக்கெலாம் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. வேகமாக வந்து வீட்டுக்கும் வந்தாச்சு. விடியறதுக்கு முன்னாடி பயங்கரமான குளிர். வீட்டுக்கு போனோடனே மொதல் வேலையாக வந்து நான் வந்து அரிசியை வந்து சாதம் வந்து வச்சுட்டு இந்த சைடு செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு தான் வந்துட்டேன். அன்றைக்கி அதை தொட்டுக்கிறதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு மசால் மாதிரி பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். கல்யாண வீட்டில் உருளைக்கிழங்கு மசால் இருக்குல்ல, அதுதான். தயிரும் வந்து இந்த கிளைமேட்டில் டக்குன்னு சேர்க்க முடியாதுங்க, மாறி வர்றனால. அதனால் பால் சாதமும் நல்லா அந்த வந்து உருளைக்கிழங்கு பொரியலும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் ரொம்ப ஈஸியாக வந்துகிட்டே இருக்கும். Thank you.